வணக்கம், big topic with Karthick MaayaKumar. India versus Bangladesh, இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையிலான முதல் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில நம்ம தோல்வி அடைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா? இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். சமீபத்தில் நியூசிலாந்து கிட்ட ஒரு நாள் கிரிக்கெட் தொடர நம்ம இழந்தோம். இழந்த பிற்பாடு இந்திய அணி வங்கதேசம் புறப்பட்டு போச்சு. ஓகே, ஏற்கனவே அந்த தொடரில் ஏற்பட்டிருந்த களங்கத்தை நாம இந்த தொடரை ஜெயிச்சு அந்த களங்கத்தை போக்கலாம்னு சொல்லிட்டு மூன்று ஓடிஐ போட்டிகளுங்க, ஒரு நாள் போட்டிகள் வங்கதேசத்துக்கு எதிராக. இதுல மொதல் போட்டி நடந்து முடிஞ்சிருக்கு. ரிசல்ட் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த ரிசல்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இங்கே பல பேர் வந்திருப்பீங்கன்னு நம்புறேன். அந்த போட்டியோட ஒட்டுமொத்த சம்மரி அண்ட் அதை சார்ந்த நிறைய ரியாக்ஷன்ஸை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி பிளேயிங் லெவன் இருக்குல்ல, இதை பத்தி முதல்ல பார்த்துருங்க. அதாவது இந்த வங்கதேச அணிக்கு எதிரான போட்டியில இந்திய அணியில இருக்க அந்த பதினோரு வீரர்கள் யார் யாரெல்லாம் களமிறங்குறாங்க, இன்னொரு பக்கம் வங்கதேச அணியில இருக்க வீரர்கள் யார் யாரெல்லாம் களமிறங்குனாங்க, இந்த விஷயத்தை முழுமையா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து கண்டென்ட்ல டிராவல் பண்ணலாம். எதுக்காகனா ரெண்டு முக்கியமான ஹைலைட் டேர்னிங்ஸ் இந்த பிளேயிங் லெவன்ல இருக்கு இந்திய அணி தரப்புல இருந்து. பங்களாதேஷ் அண்ட் இந்தியா இந்த ரெண்டு அணிகளோட பிளேயிங் லெவன் அப்படியே அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா லிட்டன் தாஸ், Rohit சர்மா, நஜ்முல், ஷிகர் தவான், அனமுல், விராட் kohli, Shakib Al Hasan, Shreyas Iyer, Mushfiqur Rahim, K L Rahul, Mahmudullah, Washington Sundar, Afif Hossain, Shahbaz Ahmed, Mehidy, Shardul Thakur, Ebadot, Deepak Chahar, Hasan, Mohammed Siraj and Mustafizur Rahman, Kuldeep Sen. அந்த ரெண்டு முக்கியமான டேர்னிங் எது எதுன்னு சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்புறேன். அதுல முதல் டேர்னிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குல்தீப் சென், இருபத்தாறு வயது இளைஞர். ஆக்சுவலா இந்த இந்திய கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சாதி பிரிவினரால் மட்டும்தான் விளையாட முடியும். அதுவும் தமிழகத்துல இருந்து ஒரு வீரரை தேர்வு பண்றாங்க பிசிசிஐல அப்படின்னா அந்த வீரர் ஒரு குறிப்பிட்ட சாதி பிரிவை சேர்ந்தவராக இருப்பார்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கதான் செய்யுது. வாரத்துக்கு மூணு ஹேஷ்டேக் castiest bcciன்னு ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருக்கு. அப்பேற்பட்ட இந்த சூழல்ல இந்த ஒரு வீரருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குங்க. இந்திய ஓடிஐ ஹிஸ்டரியை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இருநூற்று ஐம்பதாவது இந்தியருங்க இவரு. அதாவது ஓடிஐல இது வரைக்கும் எவ்வளோ வீரர்கள் அறிமுகமாகியிருக்காங்க நம்ம இந்திய அணிக்காக, அந்த வரிசையில அறிமுகமாகியிருக்க இருநூற்று ஐம்பதாவது பிளேயர் தான் குல்தீப் சென் அவர்கள். ஐபிஎல் கூட இவரை பார்த்திருப்பீங்க. இந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக பவுல் பண்ணியிருப்பாரு. நூற்று நாற்பது கேஎம்பிஹெச், அதாவது மணிக்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல பந்து வீசுற திறமை குல்தீப் சென்னுக்கு இருக்கு. என்னப்பா நூத்தி நாற்பது தானே, ஆனா ஒரு ஸ்டார் பர்ஃபார்மெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எதுக்காக இவரை பத்தி இந்த அளவு உயர்த்தி பேசுறீங்க, தனியா இதுல பேசுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த முடி திருத்தம் செய்வாங்கல்ல, அந்த வேலை செய்யற ஒருத்தரோட பையன் தான் அவர். சலூன் கடை வச்சிருக்காருங்க இவரோட அப்பா. அப்பேற்பட்ட ஏழை தொழிலாளியோட வீட்டில இருந்து வந்த ஒரு பையன் தான் இப்ப இந்திய அணியில அறிமுகமாகி இருக்காரு. இப்பேற்பட்ட சாதனையை பத்தி பேசாம எடுத்ததை மேட்ச் சம்மரிக்குள்ள போனா எப்படிங்க இருக்கும்? ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கானா, அதுக்கான ட்ரிபியூட் முதல்ல பண்ணிடலாம், அதுக்கப்புறம் தொடர்ந்து அப்டேட்ஸை பார்க்கலாம்.
இவரோட பிளாஷ்பேக் எடுத்துக்கிட்டீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலம் ரேவா பகுதியை சேர்ந்தவர். இவரோட அப்பா அதே இடத்துல தான் சலூன் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. ரொம்ப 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 ஏழ்மையான குடும்பம். இவர் கூட பிறந்தவங்க ஒட்டுமொத்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நான்கு பேர். ஏற்கனவே ஏழை குடும்பம்னு சொல்லிட்டேன். குழந்தைங்க எண்ணிக்கை இந்த அளவு இருந்தா குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். ஒரு வழியா கஷ்டப்பட்டு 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 அந்த குடும்பம் மேலே வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. அப்பதான் குல்தீப் சென் தன்னோட சின்ன வயசுலயே கொஞ்சம் ஈர்க்கப்பட்டிருக்காரு கிரிக்கெட்டால. டிவியில கிரிக்கெட் மேட்சை பார்த்து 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 அந்த வெறியை தனக்குள்ள ஃபுல்லா ஏத்திக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு கடத்துல என்ன பண்ணிட்டு இருக்காரு, நம்மளுக்கு பேட்டிங் வேணாம், நாம பவுலிங்கை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த ஸ்ட்ரீட் கிரிக்கெட்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்படி அவர் விளையாடிட்டு இருக்கும்போது தான் ஹாரிஸ் ஆண்டனி அப்படின்ற ஒரு கிரிக்கெட் பயிற்சியாளர் கண்ணில் இவர் மாட்டுறாரு. இவர் அங்கே லோக்கல்ல இருக்க பசங்களுக்குலாம் ஃபுல்லாக பயிற்சி வழங்கிட்டு இருக்கவர், எல்லார்கிட்டையும் ஃபீஸ் வாங்கிட்டு பயிற்சி வழங்கிட்டு இருக்கவர். குல்தீப்போட பவுலிங் டேலண்ட் இருக்குல்லங்க, அதை அவருக்கு ஒரு மிரட்சி ஏற்படுத்தியிருக்கு. பரவாயில்லையே பையன் சூப்பராக போடுறாப்லையே அப்படின்னு சொல்லிட்டு டென்னிஸ் பால்ல சொல்ற ஓகேவா அதெல்லாம் அந்த டைம்ல இவரோட என்ன பண்றாரு, பையனுக்கு மட்டும் ப்ராக்டிஸ் நம்ம கரெக்டாக நல்லா கொடுத்தோம் அப்படின்னா எதிர்காலத்துல இந்திய அணியில வரது கூட வாய்ப்பு இருக்குன்னு அவர் முதல்ல அந்த விதையை போட்டிருக்காருங்க. நம்ம எம் எஸ் dhoniக்கு ஸ்கூல்ல பிஇடி சார் தான் அந்த முதல் முடிவு எடுத்திருப்பாரு. அதாவது நீ கோல் கீப்பரா இருக்காத, இது போல விக்கெட் கீப்பிங் பண்ணு அப்படின்ட்டு. அந்த ஒரு டீச்சர் எடுத்த முடிவால தான் நம்மளுக்கு எம்எஸ்டியே கிடைச்சிருந்தாரு. அதே மாதிரி தான் குல்தீப் சென்னும் அந்த லோக்கல் பயிற்சியாளர் மூலமா இவரோட திறமை அடையாளம் காணப்பட்டதுமே அவரே தன்னோட பயிற்சி பட்டறையில அவரை சேர்த்துக்கிறாரு. குல்தீப் சென்னை வீட்டுல இருக்கவங்களை கன்வின்ஸ் பண்ணி சேர்த்துக்கிறாரு. அதுக்கப்புறம் குல்தீப் சென்னுக்காக ஒரு பைசா கூட அவங்க வீட்டுல இருந்து வாங்கல. அவரு அவர் கை காசு போட்டு செலவு பண்ணியிருக்காரு. இவருக்காக கிட்டு வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த சப்ளிமெண்ட்ஸ் இருக்குல்ல இதை எடுக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் காசு செலவு பண்ணி அவர் ஆளாக்குனது அந்த பயிற்சியாளர் தான். எத்தனை பேருக்கு இந்த மனசு வரும்? இதுக்கப்புறம் அவரோட சாதனை பயணத்தை பத்தி நீங்க அறிஞ்சதுதான். ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் ரஞ்சி டிராஃபி தொடருக்காக இவர் செலக்ட் ஆகுறாரு. எட்டு போட்டிகள்ல இருபத்தஞ்சு விக்கெட்டுகளை சாய்க்கிறாரு. ஸ்டார் பவுலர் அப்படின்னு எல்லாராலையும் பேசப்படுறாரு. அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் ஹெவியா இருந்துச்சு. இதை பார்த்தா ஐபிஎல் அணிகள் என்ன பண்ணாங்க, ஏதோ பையன் நல்லா பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இவரை ஏலம் எடுக்கிறதுக்கு போட்டி போட்டிருக்காங்க. நடப்பாண்டு தான் இந்த வாட்டி ஐபிஎல் நடந்து முடிஞ்சது பாருங்க. அதுக்கு முன்னாடி தான் நடந்த ஆப்ஷன்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இவரை ஏலம் எடுத்துச்சு. இவரோட பெஸ்ட் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆர்சிபி அணிக்கு எதிராக தான். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர்ஸ் அணியில நான்கு முக்கியமான விக்கெட்டுகளை பட்டு பட்டு பட்டுன்னு வீழ்த்தினாருங்க. இது ஆக்சுவலா இவருக்கு ஒரு ட்ரேட்மார்க் மேட்சாவே அமைஞ்சிருச்சு. இந்த மேட்சை வச்சு இவர் பல பேர் அடையாளம் காணவும் ஆரம்பிச்சாங்க. பிளேயிங் லெவல்ல ரெண்டு டேர்னிங்ஸ் இருக்குன்னு சொன்னேன். ஒரு டேர்னிங்கை பத்தி ஃபுல்லா பார்த்துட்டோம். இப்போ ஏற்பட்ட சாதனை படைச்சிருக்கு அந்த ஒரு டேர்னிங். மொதல் போட்டிங்க, ஆனா நல்லா அமைஞ்சிருக்க வேண்டிய போட்டி தோத்துட்டோம், சரி விடுங்க. இப்போ நீங்க ரெண்டாவதா பார்க்க போற டேர்னிங் பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப் pant இருக்காரு பார்த்தீங்களா, இவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு அந்த ஒரு வாய்ப்பு ஒரு வீரர் மேல கூடுதல் சுமையா ஏற்றப்பட்டுச்சு. அப்பேற்பட்ட வீரர் தான் நம்ம KL Rahul. கவனிச்சு பாத்தீங்களா, இந்த வங்கதேச அணிக்கு எதிரான இந்திய அணி இருக்கு பாத்தீங்களா, அதுல இதுக்கு முன்னாடி இருந்தவர் ரிஷப் pant.
ஆனா திடீர்னு BCCI தரப்பு வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க, இல்லைங்க அந்த ஸ்குவாட்ல வந்து ரிஷப் pant கிடையாது அப்படின்ட்டாங்க. அப்பதான் புரிஞ்சுது, ஓகே ஊடகங்கள் இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை பெருசாக்கவே தான் pant அப்படியே ஓரம் கட்டிட்டாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா பண்டோட பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ மோசமா இருந்துச்சு. sanju samson அப்படின்ற ஒரு ஆகச்சிறந்த வீரருக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை ஒரு குறிப்பிட்ட காரணத்தை மனசுல வச்சு ரிஷப் பண்ட்டுக்கு தொடர்ந்து BCCI கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுந்துட்டு இருந்துச்சு. இதுக்கு ஏற்ற மாதிரி அவரோட பர்ஃபார்மன்ஸை மோசமா இருந்துச்சு. ஸோ ஒரு கட்டத்தில் BCCI அறிவிச்சிட்டாங்க, இல்லைங்க pant இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி pant இல்லைன்றாங்களே என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அது என்ன தெரியுமா சொன்னாங்க அவங்க, மெடிக்கல் டீம் வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்கு, BCCI சொல்றாங்க இது மெடிக்கல் டீம் எங்ககிட்ட சொல்லியிருக்கு, ஸோ அவங்க சொன்னதன்படி பார்த்தீங்கன்னா அவரால் தொடர்ந்து விளையாட முடியாது இப்போதைக்கு, அதனால அந்த ஸ்குவாட்ல இருந்து நீக்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்புறீங்களா? சரி ஓகே ரைட்டு. சரி அந்த இடத்துக்கு யார்ப்பா வரப்போறா? ஏன்னா விக்கெட் கீப்பர் ஒருத்தர் தேவையில்ல கண்டிப்பா ஒரு மேட்ச்ல, யார் வரப்போறா? சஞ்சுக்கு எப்பயாச்சும் வாய்ப்பு கொடுப்பீங்களா அப்படின்னு பார்த்தா நோ நோ, KL Rahul தான் இருக்காரு நம்ம கிட்ட, நல்ல பேட்டர் நல்ல விக்கெட் கீப்பர், அவர் பண்ணட்டும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அதுவும் அந்த விஷயத்த நம்ம டிராவிட் அவர்களே KL Rahul கிட்ட சொல்லியிருக்காப்லையா, இது போல விக்கெட் கீப்பிங்கும் படுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ரெடியா இருந்துக்குப்பா அப்படின்ட்டு. எத்தனை நாட்களுக்கு முன்னாடி? மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது மேட்சோட சம்மரியை பத்தி தான். சும்மா சொல்லக்கூடாதுங்க, நாகினிக்கல் புலிகளை போட்டு கொத்தி எடுத்துருச்சு. அதுவும் நம்ம ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான், இல்லைன்னு சொல்லலை. நம்மளோட பேட்டிங் ரொம்ப மோசமாக இருந்துச்சு, ஆனால் பவுலிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஃபீல்டிங் வழக்கம் போல சொதப்பலோடவே முடிஞ்சது. ஒரு கட்டத்தில் வங்கதேச அணி நம்ம இந்திய அணியை ஒரே ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்திட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. இந்திய அணி நூற்றி எண்பத்தி ஆறு ரன்கள் குவிச்சது. நம்ம தான் ஃபர்ஸ்ட் பேட் பண்ணோம். ஆனால் டாஸ் வின் பண்ணது வங்கதேச அணி. அவங்க கேப்டன் தெளிவாக முடிவு பண்ணாப்ல, நாம ஃபர்ஸ்ட் பேட்டிங் வேணாம் சேஸ் பண்ணலாம் அப்படின்ற தெளிவான முடிவு எடுத்தாரு, கை கொடுத்துருக்காது. ஸோ நாம நூற்றி எண்பத்தி ஆறு ரன்கள் வெறும் நாற்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஓவர்கள் முடிவில் இவ்வளோதான் எடுத்திருக்கோம். It means எல்லா விக்கெட்டும் நம்ம இழந்துட்டோம். இன்னொரு பக்கம் வங்கதேச அணியை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் டார்கெட் அடிச்சிட்டாங்க, ஒன்பது விக்கெட்டுகள் இழப்புக்கு நாற்பத்தி ஆறு ஓவர்ல. இந்த மேட்சோட ஒட்டுமொத்த சம்மரி இப்போ முழுமையா பாத்துருங்க. கேப்டன் Rohit சர்மா இருபத்தி ஏழு ரன்களையும், ஷிகர் தவான் ஏழு, விராட் kohli ஒன்பது, ஸ்ரேயாஸ் ஐயர் இருபத்தி நாலு, KL Rahul எழுபத்தி மூணு, வாஷிங்டன் சுந்தர் பத்தொன்பது, ஷேபாஸ் அகமது டக்கு, ஷர்துல் தாக்கூர் ரெண்டு, தீபக் சஹார் டக்கு, முகமது சிராஜ் ஒன்பது அண்ட் குல்தீப் சென் ரெண்டு ரன்களை குவிச்சாங்க. ஸோ இந்திய அணி நாற்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஓவர்கள் முடிவுல நூற்றி எண்பத்தி ஆறு ரன்களை மட்டும்தான் குவிச்சது. வங்கதேச அணியோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் ஷகிப் அல் ஹசன் ஃபைஃபருங்க, அதாவது அஞ்சு விக்கெட்டுகளை சாச்சாரு. பத்து ஓவர்கள் பந்து வீசி ரெண்டு மேடன் ஓவர் வேற முப்பத்தி ஆறு ரன்களை விட்டு கொடுத்து அஞ்சு விக்கெட்டை காலி பண்ணிருக்காரு. Economy three point six. இவருக்கு அடுத்தபடியா எபாதத் ஹொசைன் எட்டு புள்ளி ரெண்டு ஓவர்கள்ல நாற்பத்தி ஏழு ரன்களை விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. அண்ட் mehidy ஒரு விக்கெட்டை கைப்பற்றினாப்ல. ஆக்சுவலா mehidy பவுலிங்ல காமிச்ச பர்ஃபார்மன்ஸை விட பேட்டிங்ல பெண்ணி எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். டார்கெட்டை நோக்கி விளையாண்ட வங்கதேச அணியோட பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நஜ்முல் டக்குங்க, இது ஆக்சுவலா அந்த அணிக்கு பெரிய ஷாக்கை கொடுத்துச்சு. லிட்டன் தாஸ் நாற்பத்தி ஒன்னு, அனாமுல் பதினாலு, ஷகிப் அல் ஹசன் இருபத்தி ஒன்பது, முஷ்பிகர் ரஹீம் பதினெட்டு, மஹமதுல்லா பதினாலு, ஆஃபிப் ஹொசைன் ஆறு, mehidy ஹாசன் முப்பத்தி எட்டு. கடைசி வரைக்கும் நின்று மேட்ச் ஜெயிச்சு கொடுத்தது mehidy தான். இபாதத் ஹுசைன் டக்கு ஆக்சுவலா ஹிட் விக்கெட். அதுக்கப்புறம் ஹசன் மஹமூதும் டக்கு, முஸ்டபிசர் ரஹ்மான் பத்து ரன்கள், முக்கியமான பத்து ரன்கள், இவரும் not out.
ஸோ வங்கதேச அணி நாற்பத்தி ஆறு ஓவர்கள் முடிவுல ஒன்பது விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்றி எண்பத்தி ஏழு ரன்களை குவிச்சு வெற்றி பெற்றுச்சு. இந்திய அணி இந்த மேட்ச்ல பேட்டிங் நல்லா சொதப்பினாலும் பவுலிங்ல நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணாதான் சொல்லி ஆகணும். தீபக் சஹார் எட்டு ஓவர்கள் பந்து வீசி ஒரு மேடனுங்க முப்பத்தி ரெண்டு ரன்களை விட்டு கொடுத்தாரு, ஒரு விக்கெட்டை வீழ்த்தினாரு. முகமது சிராஜ் மூன்று விக்கெட்டுகளையும் குல்தீப் சென் ரெண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினாரு. அறிமுக போட்டியிலேயே ரெண்டு விக்கெட்டுகள் அப்படின்றதெல்லாம் இதுவும் ஒரு ஆரம்ப கட்ட சாதனையா பார்க்கலாம், தப்பே இல்லை. ஷபாஸ் அகமது ஒன்பது ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ஒன்பது ரன்களையும், வாஷிங்டன் சுந்தர் ஐந்து ஓவர்கள் பந்து வீசி பதினேழு ரன்களையும் விட்டு கொடுத்தாரு, ரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. ஷர்துல் தாக்கூர் ஒன்பது ஓவர்கள் பந்து வீசி ஒரு மேடன் எடுத்தாப்புல இருபத்தி ஒரு ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை வீழ்த்தினாரு. இந்த மேட்ச்ல நம்ம விட்ட இடம் பார்த்தீங்கன்னா மூணு முக்கியமான இடம். ஒன்னு பேட்டிங்ல சொதப்புனது, ரெண்டாவது நம்ம வாஷிங்டன் சுந்தர் ஒரு கேட்சை மிஸ் பண்ணியிருப்பாப்புல அது, மூணாவது முக்கியமான ஒரு டிராப் கேட்சுங்க நம்ம KL Rahul. ஆக்சுவலாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் தன்னந்தனியாக நின்று டீமுக்காக அந்த அளவு ஸ்கோர் கொஞ்சமாச்சு டீசென்டான ஸ்கோரை எட்டுறதுக்கு காரணமாக இருந்தது இவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்கு ஹீரோவா திகழ்ந்த அதே KL Rahul தான் நாம ஃபீல் பண்றப்ப வில்லனா மாறிட்டாரு. ஏன்னா இவர் தான் கீப்பரு, கிளவுஸை இவர்கிட்ட கொடுத்து பண்ணிட்டாங்களா போய் நின்ட்டாப்ல. ஒரு கேட்சை ட்ராப் பண்ணாருங்க. அந்த கேட்சை பிடிச்சிருந்தா மேட்ச் வின் இந்தியா. அதை எப்படிப்பா சொல்ல உறுதி அப்படின்னு கேட்டீங்கன்னா, வங்கதேச அணியோட கடைசி விக்கெட்டுங்க அது, பத்தாவது விக்கெட்டு பிடிச்சிருந்தா மேட்ச் முடிஞ்சிருக்கும். ஆனா மிஸ் பண்ணிட்டாரு. அந்த மேட்சோட நாற்பத்தி மூன்றாவது ஓவரை ஷர்துல் தாக்கூர் வீசியிருக்காரு. ஒன்பது விக்கெட் பட்டு பட்டு பட்டுன்னு எடுத்துட்டாங்க. ஸோ ஒரே விக்கெட் தான், ஓகேவா? அந்த டைம்ல இது நடக்குது. இந்த நாற்பத்தி மூணாவது ஓவரோட மூன்றாவது பந்துங்க, லென்த் ஆஃப் சைட் பாலா அதை அவர் ப்ரொசீட் பண்ணியிருந்தார். இந்த பாலோடு சரியான ஒரு கனெக்டை அந்த பேட்ஸ்மேனால ஏற்படுத்த முடியல. இந்த பேட்ஸ்மேன் யாருன்னு நினைக்கிறீங்க? mehidy மிராஸ். இப்ப வங்கதேச கிரிக்கெட் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் mehidy தான் பயங்கரமா புகழப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் என்னமா அங்க கொஞ்சிக்கிட்டு இருக்கான் தெரியுமா இந்த ஒரு இன்னிங்ஸ்னால. ஸோ இவரு அந்த ஷாட்டை சரியா கனெக்ட் பண்ண முடியாம தப்பான ஷாட்டுக்கு போகவே பால் மேலே எழும்பிக்கும். அங்கிருந்து வருவாப்புல ஃபீல்டரு. ஆக்சுவலா இவரே பிடிச்சிருக்கலாம் அந்த கேட்சை. ஆனா கீப்பர் கிட்ட என்ன பிளஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா க்ளோ போட்டிருப்பாங்க. ஸோ பால் அவ்வளோ சீக்கிரம் வெளியே எஸ்கேப் ஆகாது, கையை விட்டு நல்லா கிரிப்பா பிடிச்சிடலாம். இதனாலதான் KL Rahulோட காலை மதிச்சு இவர் அப்படியே நின்றுவாப்புல கேட்ச் பிடிக்காம. இந்த மனுஷன் வந்து பிடிப்பாரு, ஒழுங்கா பிடிச்சா பரவாயில்லையே, க்ளவுல வந்த பால் அப்படியே வெளியே போகுங்க. ஏதோ வெறுங்கையில நம்ம கேட்ச் பிடிச்சா பால் பவுன்ஸ் ஆகும் பார்த்தீங்களா, அப்படி போயிருக்கும். இவர் ஃபைன் லெக் வரைக்கும் ஓடி போனது புரியுது, ஏன்னா கேட்சை பிடிச்சாங்கன்னா மேட்சை ஜெயிச்சாகணும்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ஒரு முடிவு தான் நம்ம மேட்சை தோக்கிறதே காரணமா அமைஞ்சது. Rohit சர்மா இந்த டூர்ல அவர் தான் நம்மளுக்கு கேப்டனு. தலைவன் உடஞ்சிட்டாருங்க. ஏன்னா மேட்ச் கையில வந்துருச்சு, இந்தியா கையில. அப்பேற்பட்ட சூழல்ல இது மாதிரி ஒரே ஒரு டிராப் கேட்ச் ஒட்டுமொத்த மேட்சை திருப்பி விட்டுரும். அது Rohitக்கு தெளிவா தெரிஞ்சது. செம அப்செட் ஆயிட்டார் ஒரு களத்திலேயே. ஒரு வழியா சிறப்பாக நம்ம தோத்து முடிச்சிட்டோமா. அதுக்கப்புறமா பிரஸ் மீட் நடக்குது. இதுல இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்கான ஸ்டார் பர்ஃபார்மரா திகழ்ந்தது யாரு? KL Rahul. அவர் செய்தியாளர்கிட்ட பல விஷயங்களை சொன்னாப்புல, ஓப்பனான நிறைய விஷயங்களை அவர் ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதை பத்தி நான் சொல்றேன். அதாவது எதிர்பாராததை எதிர்பார்ப்பதை கிரிக்கெட்னு சொல்றாரு. பிக் பாஸ் ஒரு டேக்லைன் மாதிரி இருக்குல்ல. Okay, dropped catches, Mehidy innings, இது ரெண்டு தான் எதிர்பாராததாக அவரோட கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா கடந்த ஒன்பது மாதமா இந்திய அணி நிறைய ஓடிஐ போட்டிகளை விளையாடல அப்படின்றாரு. அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு? எங்களை டி டுவெண்ட்டிலேயே இறங்கிட்டு இருக்காங்கப்பா, அப்படி இருக்கிறப்ப நாங்க எப்படி ஓடிஐ நல்லா விளையாட முடியும்? இங்க அதை தான் புரிஞ்சுக்க முடியுது. மனுஷன் மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டாரான்னு தெரியல. கடைசி நேரத்துல pant இல்லை அப்படின்ட்டு டிராவிட் என்கிட்ட சொன்னாரு, நான் அதுக்கப்புறம் தயாராக ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இவருக்கு கேட்ச் பிடிக்க முடியாம போனதுக்கான காரணம் இருக்குல்ல, அதான் அவர் மென்ஷன் பண்றது, நாங்க நிறைய ஓடிஐ ஆடலையே அப்படின்ட்டு. ரெடியாகாத ஒரு பிளேயரை எதுக்காக கிளவை கையில கொடுத்து நீ போய் கீப்பரா நில்லுப்பா அப்படின்னு சொல்லணும்? இந்த இடத்துல கூட சஞ்சு உள்ள கூட்டு வந்துடக்கூடாதா? ஏன்னா இந்த மேட்ச்ல ஃபெயிலியரே பார்த்தீங்கன்னா பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான். சஞ்சுவுக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். இவரோட விளையாடி இருக்க சக அணி வீரர்களை சேட்டா சேட்டா சேட்டாவோட பாம்ப் வேற லெவல்ல இருக்குன்னு புகழ்ந்துகிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். அப்பேற்பட்ட சஞ்சுவை தான் பெஞ்சிலேயே உட்கார வச்சுக்கிட்டு இருக்கோம். சரிப்பா, இந்த மேட்ச்ல வாஷிங்டன் சுந்தர் விட்ட கேட்ச், அப்புறம் இன்னொரு பக்கம் நம்ம KL Rahul அவர்கள் விட்ட கேட்ச், அவ்வளவுதானே அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த ஒரு கேட்ச் டிராப் ஆச்சுல, KL Rahul விட்ட கேட்ச், அதுக்கப்புறமா இந்திய வீரர்களோட ஃபீல்டிங் அவ்வளோ மோசமா இருந்துச்சு. அவ்வளோ ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி அவங்க விளையாடுற மாதிரி அப்பட்டமா தெரிஞ்சது. ஃபீல்டர்ஸ் மட்டும் இப்படி கிடையாதுங்க, பவுலிங் போடுறவங்களும் அவங்க யாக்கர் போடுறதுக்கே கடைசியில மறந்துட்டாங்க தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பாலை தூக்கி தூக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யாக்கர்ஸ் அவங்க அதிகமாக ட்ரை பண்ணியிருந்தாலே மேபி வெற்றி வாய்ப்பு நம்ம பக்கம் வந்திருக்கலாம். இந்த இடத்துல பல பேரும் நடராஜனை மிஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Okay, right. இதுக்கப்புறமா நம்ம முகமது கைஃப் அவர்கள் நம்ம டீமை கொஞ்சம் வச்சு செய்ய ஆரம்பிச்சிருக்காருங்க. இவரை பத்தி ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஏன்னா ஃபீல்டிங்கை பத்தி பேசுறதுக்கு தகுதி வாய்ந்த இந்திய முன்னாள் வீரர்களை பார்த்தீங்கன்னா இவர் முக்கியமான நபர். அப்பேற்பட்ட என்ன சொல்றாரு, கடைசி பத்து ஓவர்ல இந்திய அணியோட பவுலிங் அவ்வளவு மோசமா இருந்துச்சு. டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் யாரு, தீபக் சஹாரா இல்ல குல்தீப் சென்னா இப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இந்த குழப்பம் கேப்டனுக்கே இருந்திருக்கு போல இருக்கு Rohit டுக்கு. ராகுல் அடிக்கடி கேட்சை மிஸ் பண்றவரெல்லாம் கிடையாதுங்க. அவரோட கேட்ச் படிக்கிற திறமெல்லாம் நம்ம எத்தனை வாட்டி பார்த்திருப்போம். அவர் இப்படி தப்பா பேச முடியுமா இந்த ஒரு கேட்சுக்காக அப்படின்னு சொல்றாரு. ஃபீல்டர்கள் ரொம்ப அழுத்தமா தென்பட்டாங்கன்ற விஷயத்த ஓப்பனா போட்டு உடைச்சிருக்காரு. அது மட்டுமா, வேர்ல்டு கப்பை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா இந்திய அணி வீரர்கள் அழுத்தத்தை எதிர்கொள்ள கத்துக்கணும். அழுத்தத்தை சமாளிக்க முடியாம வேர்ல்டு கப்பை நம்மளால ஜெயிக்க முடியாதுன்றாரு. இவங்க கருத்துக்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அடுத்து நம்மால் கருத்துக்கு வரலாம். Rohit சர்மா நம்ம இந்திய அணியோட ஸ்கிப்பா, இவர் என்ன சொன்னாரு, நூற்றி எண்பத்தாறு அப்படின்றது போதுமான ஸ்கோர் கிடையாதுங்க. இந்த அளவு கம்மியான ஸ்கோரை வச்சு நாங்க டிஃபெண்ட் பண்றதுலாம் ரொம்ப கஷ்டம் தான். ஒழுங்காவே நாங்க பேட்டிங் பண்ணல, இதை நான் ஓப்பனா ஒத்துக்க விரும்புறேன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் இந்த மாதிரி ஆடுகளங்கள் இருக்குல்ல, அதாவது வங்கதேசம், பாகிஸ்தான், இது போல நாடுகள் இருக்க ஆடுகளங்கள், இதெல்லாம் இந்திய ஆடுகளங்களை அப்படியே ஒத்து இருக்கும். லிட்டரலா இருக்கு. இங்க ஆடுற மாதிரி தான் ஒரு ஹோம் கிரவுண்ட் ஃபீல்டு தான் அது கொடுக்கும். இந்த ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து அங்கெல்லாம் போறப்போ தான் அந்த ஆடுகளங்கள் வேற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இது மாதிரி ஆடுகளங்கள், இந்த வங்கதேசத்துல இருக்கிற மாதிரி ஆடுகளங்கள் எங்களுக்கு நல்லா பழக்கப்பட்ட ஆடுகளங்கள் அப்படின்னு இவரே சொல்றாரு. அப்படி இருந்தும் நாங்க சரியா பேட்டிங் பண்ணல அப்படின்னா எங்க தப்பு தான் ஒத்துக்கிறாரு. நான் சாக்கு போக்கு சொல்ல விரும்பல, அடுத்த வாட்டி நாங்கள் தவறுகளை திருத்திப்போம், அடுத்த போட்டியில நீங்க ஒரு நல்ல இன்னிங்ஸை பார்ப்பீங்கன்னு சொல்லியிருக்காரு. என்னப்பா இவர் மேட்ச்ல இருந்தார் அப்படின்ற ஷாக் பல பேருக்கு வந்திருக்கும். நம்மால் மேட்ச்ல கிடையாது, பட் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காருங்க. இதுல எத்தனை பேர் உடன்படுறீங்க அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணுங்க. நம்ம தினேஷ் கார்த்திக் அவர்களை சொல்றபடி பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டருக்கு KL Rahul தான் சிறந்த தேர்வுன்னு சொல்லியிருக்காருங்க. ஆக்சுவலா மேட்ச் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த வாட்டி ஷிக்கர் தவானும் Rohit சர்மா தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க நம்ம இந்தியாவோட இன்னிங்ஸை. KL Rahul ஓப்பனிங் இறங்காம இருந்தார், ஓகேவா, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ அது தொடர்புல தான் ஃபோர்காஸ்டா இந்த ஒரு விஷயத்த தினேஷ் கார்த்திக் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது இடத்துக்கு வீரரை தேர்ந்தெடுத்து ஆகணும் இப்ப அப்படின்னு சொல்றாரு. ரிஷப் pant, KL Rahul இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி பயங்கரமா நிலவும்னு நான் நினைக்கிறேன். இதுல ராகுலுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு. சாட்சாத் அதே தான் நடந்துச்சு. ஐம்பது ஓவர் வேர்ல்ட் கப்புக்கு ராகுல் மிகச்சிறந்த மிடில் ஆர்டர் பேட்டர்னு சொல்லியிருக்காருங்க. ஆக்சுவலா இந்திய அணி இதுக்கு முன்னாடி நிறைய ஓடிஐ போட்டிகளை தோத்துருக்கு. ஆனா இப்ப ஒவ்வொரு ஓடிஐ போட்டியிலும் தோக்குறப்ப நம்ம எதுக்காக பெரிய விஷயமா அதை பேசிக்கிட்டு இருக்கோம்னா, அடுத்த வருஷம் வேர்ல்ட் கப் வருது, ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப் தான். அதுல பர்ஃபார்மன்ஸ் இதே போல போரா இருந்துச்சுன்னா இதுக்குள்ளேயே நம்ம ஷைன் பண்ணா மட்டும் தான் உண்டு. எதுக்காகனா அதை ஹோஸ்ட் பண்ற கண்ட்ரியே நம்ம தான். இந்தியா தான் ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப்பை ஹோஸ்ட் பண்ண போகுது. அப்பேற்பட்ட நாடு செமிக்கு கூட போக முடியாம வெளியே வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்? இது நடக்காம இருக்கணும்னா ஒரு நல்ல டீமை இப்பவே நம்ம ஃபார்ம் பண்ணா மட்டும்தான் முடியும். இந்த ஒரே ஒரு போட்டி சார்ந்து யார் யார் என்னென்ன பேசியிருந்தாங்கன்னு பார்த்தோம். ஃபோர்காஸ்ட் என்ன முன்வைக்கப்பட்டுச்சு அதையும் பார்த்திருந்தோம். ஆனா எந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்லாம விட்டா இந்த கண்டென்ட் முழுமை பெறாதுங்க. நம்ம கிங் kohli என்ன மனுஷங்க இவர்லாம். டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல பாத்தீங்கன்னா இந்த ஒரு மனுஷனை தான் ஒட்டுமொத்த இந்தியர்களும் நம்பினாங்க. ஒவ்வொரு மேட்ச்லயும் kohli ஃபார்முக்கு வந்துட்டாப்ல அடிப்பாருன்னு தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா இவரோட கனவும் பழிக்கல, நாம செமியோடு வெளியே வந்துட்டோம். இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு கேட்ச் ஒன்று பிடிச்சிருப்பாருங்க விராட் kohli. நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது, எங்கேயோ போற பாலை இந்த அளவுக்கு ட்ரை பண்ணி பிடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு. இந்த மேட்சோட ஃபைஃபர் கிங் இருக்கார்ல, அதை நம்ம ஷகிப் அல் ஹசன் அஞ்சு விக்கெட்டுகளை தூக்குனாப்ல இந்த மேட்ச்ல. அவர் தான் கீ பிளேயராகவே இருந்தாப்ல. அப்பேற்பட்ட ஷகிப் அல் ஹசன் பேட்டிங் பண்ணிட்டு இருக்கப்பதான் ஒரு கேட்ச், ரொம்ப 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 கஷ்டமான ஒரு கேட்ச் வாய்ப்பு இவருக்கு வருது. அந்த கேட்சை மிஸ் பண்ணவே இல்லையே. ஷகிப் ஒரு கடல டென்ஷன் ஆயிட்டாப்ல, கேட்ச் அவர் பிடிச்சதுமே என்னடா இது எப்படா எங்கேருந்தா வந்து பிடிச்சாரு அப்படின்ட்டு அந்த அளவுக்கு ட்ரை பண்ணாருங்க. விராட் kohli விராட் kohli தான். இந்த மேட்ச்ல டேர்னிங்கா இருந்ததே பார்த்தீங்கன்னா இந்த கேட்ச் தான். அதே கேட்ச் விஷயத்துல தான் KL Rahul சார்ந்து நம்ம கோட்டை விட்டோம். இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டிருக்க வேணாம் KL Rahul கைக்கு வந்தது பிடிச்சிருந்தாலே மேட்ச் நம்ம வின் பண்ணிருப்போம். அடுத்து நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள், ஆக்சுவலா அவர் இந்த மேட்ச்ல கிடையாதுங்க, ஓகேவா. ஆனா இப்ப அவர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்தியர்கள் எல்லாருமே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா அந்த கருத்து மாறி இருக்கு. ருத்ராஜ் கெய்க்வாடை பத்தி தான் பேச ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த கருத்து நாமெல்லாம் சிந்திக்க வைக்கிற மாதிரி ரொம்ப டெப்தா அமைஞ்சிருச்சுங்க. என்னன்னா ருதுராஜ் கெய்க்வாட் யாருக்கு பதிலா இந்திய அணியில இடம் பிடிக்க முடியும் நீங்களே சொல்லுங்க. தவான், Rohit சர்மா, சுப்மன் கில்லு, ரிஷப் pant இத்தனை பேர் இருக்காங்க. இவங்க கூடலாம் ருதுராஜ் கெய்க்வாட் போட்டி போடணும். ஏன்னா அவர் விஜய் ஹசாரே டிராஃபில அந்த அளவுக்கு ரெக்கார்ட்ஸை படைச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்பேற்பட்ட திறமைசாலியா இருந்தாலும் இவ்வளோ பேட்டர்ஸ் இருக்காங்க, அவங்களை எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டு மேலே வரணும். கிரிக்கெட் ஆடுறதுக்கு இந்தியா மிக கடினமான நாடுன்னு சொல்லியிருக்காரு.
என்னடா இப்படி சொல்லிட்டார் பொசுங்கன்னு தப்பா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஆக்சுவலா இங்க மக்கள் தொகை அதிகம், மக்கள் தொகை அதிகமா இருக்க அதே நேரம் வெவ்வேறு திறமைகளும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரே ஸ்பாட்டுக்கு நிறைய பேர் போட்டி போடுறாங்க அப்படின்றதுனால இந்தியாவில் கிரிக்கெட் ஆடுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. புரியுதா? ஓகே. ஆனா எது எப்படி இருந்தாலும் ருத்ராஜ் சார்ந்து இப்ப அணியில இடம் பிடிக்கணுன்ற போட்டி நிலவிக்கிட்டு இருக்குல்ல, இது ஆரோக்கியமானதுதான், இது சூடு பிடிச்சா போய்கிட்டு இருக்கு. ருத்துவால உலக கிரிக்கெட்டே சூடு பிடிக்குன்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பையும் இவர் முன் வச்சிருக்காரு. சிஎஸ்கே ஃபேன்ஸ் இந்த நேரத்தை நம்ம சந்தோஷப்படலாம், ஏன்னா ரித்து இன்னும் டீம்லேயே தான் இருக்காரு. கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். BCCI தன்னிச்சையா இயங்குறாங்க, சரி ரைட்டு நம்பலாம், ஓகே, அவங்க சொல்றாங்க அதெல்லாம் நம்புறோம்னு வச்சுக்கோங்க. ஆனா எதிர்ப்பு வலுத்தா மட்டும்தான் மாற்றங்கள் செய்வாங்களா என்ன? ரிஷப் pant எதுக்காக அவங்க இப்ப தூக்குறாங்க, sanju samson எதுக்காக வாய்ப்பு கொடுக்கலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் எதிர்ப்பு வரதுக்கு முன்னாடியே பண்ண மாட்டாங்களா? அப்ப உள்ள எதுவும் தப்பா நடந்துகிட்டு இருக்கா என்ன? நான் எதுவுமே பண்ணல அப்படின்ட்டு எல்லாம் பண்ண ஒருத்தரா வாக்குமூலம் கொடுத்தா எப்படி இருக்கும்? லிட்டரலா அது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. பார்க்கலாம், இந்த எதிர்ப்பு வளர்த்துக்கிட்டே இருந்தாதான் திறமைகளுக்கு மட்டும், மற்ற விஷயங்களை பார்க்காம திறமைகளுக்கு மட்டும் இங்க வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னா இந்த எதிர்ப்பு வலுக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.